அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்ட பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய நன்றியினை பதிவு செய்து கொள்கிறேன். ஏனென்றால் நேற்றைய தினம் நமது பிஎம்டி தேனி மாவட்ட தளத்தில் ஒரு பதிவானது பதிவிடப்பட்டது. அதில் சின்னமனூர் பகுதியில் ரவுண்டானா பகுதியில் உள்ள நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களது சிலை முன்பு விளம்பர பதாகைகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்றும் அதனை அகற்றும்படி கோரிக்கையும் வைத்துள்ளனர். அந்த பதிவிட்ட ஒரு சில மணி நேரங்களிலேயே நம் இயக்கத்தின் சார்பாக காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டு அந்த பதாகை எடுக்கப்பட்டது. அது நமது பிஎம்டியினுடைய முதல் வெற்றி. அதே போன்று நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே சிலையின் முன்பு ஆக்கிரமிப்பு அதிகமாக உள்ளது. அந்த பகுதியில், சின்னமனூர் பகுதியில் அந்த ஆக்கிரமிப்பு வந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கூடிய கடைகளை எல்லாத்தையுமே அகற்றணும் அப்படின்னு சொல்லி சின்னமனூர் நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நகராட்சி ஆணையரிடம் வந்து ஒரு கோரிக்கை மனுவை வந்து நம்ம இயக்கத்தின் சார்பாக வைக்கிறோம். அதே மாதிரி அதே சின்னமனூர் பகுதியில் ஐயா கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவனுடைய சிலை இருக்குது. அது நிறைய சேதமடைஞ்சிருக்கு. இதை வந்து அந்த பகுதியில் இருக்க மக்கள் பல முறை வந்து எடுத்துரைத்தோம். அதுக்கு வந்து இன்னும் ஒரு நிவாரணம் கிடைக்கல. அடுத்தபடியாக நம்ம கட்சியின் சார்பாகவே அந்த சிலைக்கு ஒரு பராமரிப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சின்னமனூர் நகராட்சி ஆணையருக்கு நம்மளுடைய இயக்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவும் வைக்கிறோம். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தேசிய தலைவர் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய சிலையும் அதே மாதிரி பராமரிப்பற்ற நிலையில் கிடக்கு, அதையும் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நிறைய கூட்டங்கள், நிறைய விழாக்கள்லாம் நம்ம நடத்தியிருக்கோம். இப்போ இந்த சின்னமனூர் பகுதியை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு தளத்தில் ஒரு பதிவிடும் போது ஒவ்வொருத்தருடைய ஆதங்கத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய தளமாக மட்டும் இல்லாமல் அதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டிக்கக்கூடிய தளமாகவும் நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய அந்த வாட்ஸ்அப் தளமானது இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் நிறைய பதிவுகள்லாம் பார்த்தேன். இந்த ஒரு சிலையோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய இந்த இந்த நாட்டுக்கு உண்மையாக சுதந்திரத்துக்கு வேண்டி உழைச்ச ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய சிலையும் பாதுகாக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள நிர்வாகிகள் நிறைய கோரிக்கை மனு வச்சுருக்காங்க, கோரிக்கை வச்சுருக்காங்க. நமக்கு கண்டிப்பான முறையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நமது இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் சொன்னது போல் உண்மையாக உழைத்த ஒவ்வொரு தலைவனையும் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்றைக்குமே போற்றி புகழும். அந்த வகையில் அங்கே உள்ள தே தேவர் சிலை மட்டும் அல்லாது ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய சிலையையும் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கோரிக்கை மனுவாக வைக்க போகிறோம். அடுத்தடுத்து நிறைய போராட்டங்கள் சின்னமனூர் பகுதியில் நடக்கும். ஏன்னா இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த அரசு செவிசாய்க்கலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அந்த நிர்வாகம் சரி செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம இயக்கத்தின் சார்பாக மிகப்பெரிய கண்டன போராட்டம் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அந்த போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் மட்டும் அல்லாது நமது தேனி மாவட்டத்தில் உள்ள அத்தனை நிர்வாகிகளும் கண்டிப்பான முறையில் சின்னமனூர் பகுதியில் இறங்குவாங்க, இறங்கி அந்த போராட்டத்தில் கலந்துக்கிடுவாங்க அப்படின்றதையும் உறுதிப்பட தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வர்ற இருபத்தி ஏழாம் தேதி நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கே கே பட்டியில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய திருவுருவச் சிலையை திறந்து வைக்கிறதுக்காண்டி நமது இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் வருகிறார். அதனை முன்னிட்டு நமது இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இதை மாற்றி கொடுக்கணும் அப்படின்றதுனால எல்லா நிர்வாகிகளும் நிர்வாகிகளும் தவறாமல் கலந்து கொள்ளணும். அதே மாதிரி இந்த விழாவை சிறப்படைகிறதுக்கு தேவர் சமூகம் மட்டும் அல்லாது பிற சமூகங்களும் நிறையா நமக்கு தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொள்கிறாங்க. அண்ணன் என்னைக்கு வராங்க, எப்போ அந்த திறப்பு சிலை திறப்பு விழா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம், இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பான முறையில் பத்து டு பதினொன்றரை அங்கே சிலை திறப்பு விழா சொல்லியிருக்காங்க. அந்த டயத்தில் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக உங்களை கேட்டுக்கிறேன். நம்ம இயக்கத்தில் இருக்க எல்லாருமே தொண்டர்களோ நிர்வாகிகளோ இல்லை, எல்லாருமே ஒவ்வொருத்தரும் போராளிகள். எல்லா போராளிகளுக்கும் எல்லா போராட்ட குணமும் இருக்குது. அதே மாதிரி நம்ம பிஎம்டியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த போராட்ட குணம் உண்மையிலே இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன். இனிமேல் இந்த போராட்ட குணத்தோடு நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருப்போம். தயார் நிலையில் நீங்களே இருங்கன்னு சொல்லி உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.